My beloved church, behold the cross. அப்ப சொல்றாரு, நான் உயர்த்தப்பட்டிருக்கும் பொழுது எல்லாவரையும் என் அண்டையிலே இழுத்துக் கொள்வேன். பிதாவே, இவர்கள் செய்வது இன்னதென்று அறியாதிருக்கிறார்கள், இவர்களை மன்னியும் என்று இயேசுவானவர் கதறி அழுது தன்னுடைய ஜீவனை சிலுவையிலே விட்ட பொழுது பிதாவானவர் மகிமைப்பட்டார், இயேசுவானவர் மகிமைப்பட்டார். இதோ சுற்றி நின்ற கூட்டம் இயேசுவை பார்த்து, ஐயோ இவர் மேசியா என்று கதறும்படியாக ஒரு சாட்சியை விட்டு சென்றார். அந்த சாட்சியினுடைய மகிமை it was on the cross. அதனாலதான் அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதுகிறாரு, சிலுவையை பற்றின உபதேசம் கெட்டு போகிறவர்களுக்கு பைத்தியக்காரத்தனமாய் இருக்கிறது, ரட்சிக்கப்படுகிற நமக்கோ அது தேவ பலனாய் இருக்கிறது. It's a power. அந்த பவர் தான் சிலுவையில் அறையப்பட்ட திருடனை இழுத்துச்சு. அந்த பவர் தான் சிலுவையில் இயேசுவோடு அழைக்கப்பட்டு அவரை நிராகரித்த திருடனுக்கும் கொடுக்கப்பட்டது. அந்த பவர் தான் இன்று உங்களுக்கும் எனக்கும் கொடுக்கப்படுகிறது. அதனால தான் அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்றாரு, I am not ashamed of the gospel of Christ. கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை குறித்து நான் வெட்கப்படேன், because it is cross.